നടി meena ആനന്ദ ഡയറീസ് എന്ന സിനിമയിൽ അഭിനയിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു. meena എനിക്ക് വളരെ ഇഷ്ടമാണ്. meena ഒരു വർഗോ വുമണാണ്, മഞ്ജു വാര്യരെ പോലെ ഉള്ള ക്യൂട്ടാണ്, സ്വീറ്റാണ്. അവരുടെ ഹസ്ബൻഡ് മരിച്ചുപോയി, ഒരു മോളുണ്ട്. നടി മീനയ്ക്ക് ജീവിതം കൊടുക്കാൻ ഞാൻ തയ്യാറാണ്. ജീവിതം കൊടുക്കാൻ ഞാൻ തയ്യാറാണ്.
Actress Meenaவுக்கு குழந்தை இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்ன விஷயம்தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. Meenaவோட ஹஸ்பண்ட் இறந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிருக்க நிலையில அவங்க அடுத்த மேரேஜ்க்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து நிறைய நியூஸ் சோசியல் மீடியாவில் வந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில் ஆக்டர் தனுஷ் அவங்க marriage பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னும், கேரளாவை சேர்ந்த ஒரு ஆக்டராக செகண்ட் marriage பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் எல்லாராலையும் பேசப்பட்டுட்டு தான் இருந்துச்சு. இதுக்கு எத்தனையோ இடத்துல Meenaவும் அவங்களோட கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. நான் ரெண்டாவது marriage பண்ணிக்க போகிறது கிடையாது, எனக்கு அப்படி ஒரு ஐடியாவே கிடையாது, என் பொண்ணு தான் என்னோட உலகம் அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல அவங்களும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் meena second marriage பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் சோஷியல் மீடியாவில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த நிலையில சோஷியல் மீடியாவில் எப்போவுமே பெரிய சர்ச்சையும் விமர்சனமும் பண்ணிட்டு இருக்க ஒரு நபர் தான் சந்தோஷ் வர்க்கி. இவர் பல ஆக்ட்ரஸாக நான் marriage பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல பேசி நிறைய பேர்கிட்ட அடி வாங்கியும் இருக்காரு. இந்த நிலையில ரீசெண்டாக இவர் ஆக்ட்ரஸ் நித்யா மேனனை நான் marriage பண்ணிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸை சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாரு. அதோடு மட்டும் விடாமல் கமலஹாசனோட பொண்ணான அக்ஷரஹாசனையும் நான் marriage பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. இந்த நிலையில இப்போ ஆக்ட்ரஸ் Meenaவை நான் marriage பண்ணிக்க போகிறேன், அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியும், இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. meena மட்டும் இல்லாமல் பல செலிப்ரிட்டிஸோட லைஃப்பில் இப்படி தான் ஏதாவது ஒரு சர்ச்சையை இவர் கிளப்பிட்டே தான் இருக்காரு. இது எல்லாமே விளம்பரத்துக்காக தான் இவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல இடத்துல அடி வாங்கியும் திரும்ப திரும்ப இதே விஷயத்தையே தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ Meenaவை marriage பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பொண்ணு தனியாக வாழ்ந்தா அதுவும் தப்பா, அதுவும் கணவனை இழந்த ஒரு பொண் தனிமையில வாழ்ந்து வரதை பற்றியெல்லாம் இப்படி தப்பா பேசுறது கொஞ்சம் கூட சரியே இல்லை. இப்படி கேவலமான முறையில தான் நீங்கள் விளம்பரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த நபரை பலருமே திட்டி தீர்த்துட்டு வராங்க.